namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை. அப்படி ஒன்றுபடாமல் இருக்க வேண்டும் என்றுதான் திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. எடப்பாடி பழனிசாமியே பொதுச் செயலாளராக இறுதி வரை இருக்க வேண்டும், 2026 தேர்தல் வரையும் இருக்க வேண்டும் அப்படி என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. அதனால தான் முதலமைச்சருடைய மருமகனும் மிதுனும் சந்தித்து பேசி நீங்களே இருங்க, உங்கள் மேலே உதல வழக்கெல்லாம் வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணிடுறோம், வழக்கை வந்து இல்லாமல் பண்ணிடுறோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பப்போ கொடநாடு பிரச்சனையை லைட்டாக நாங்கள் எழுப்புவோம், நீங்கள் மிரட்டுற மாதிரி மிரட்டுங்க, நாங்கள் பேசுகிற மாதிரி பேசுவோம். அதாவது குழந்தைய கிள்ளி விட்டுட்டு அழுவ வைக்கிறாங்களே அந்த மாதிரி கதை. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியாதா? நிச்சயம் வரலாம். இப்போ அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், இன்னும் ஒரு சில தரப்பு சந்திப்பு, இதெல்லாம் பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னா பலன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிறு சிறு விஷயங்களில் அம்மையார் சசிகலா வசம் இருந்து சில தகவல்கள் வெளியே கசிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டோம். அதனெல்லாம் சில தகவல்களை மாற்றிக்கொள்கிறார்கள். நிச்சயமாக நம்ம வந்து அம்மையார் சசிகலா மீதோ ttv dhinakaran மீதோ திவாகர் ஐயா மீதோ யார் மேலேயும் எந்த விதமான வெறுப்புணர்வும் நமக்கு கிடையாது. நமக்கு தேவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே வரணும். அப்போ அதனால தான் நம்ம துடித்து ஒரு சில விஷயங்களை நம்ம ஆதங்கமாக பேசுகிறோமே ஒழிய நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது. இப்போ அம்மையார் சசிகலா வசம் இருந்து ஒரு சில தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு போகுது, அதெல்லாம் யாருன்னு பார்த்து அந்த புல்லுருவிகள்லாம் கட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அதை பெரிய அளவுக்கு இப்போ ரொம்ப இதாக கொண்டு போயிருப்பாங்க. என்னை பற்றி அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல பெரிய குறையாக வேணும்னே இவர் வந்து ரங்கராஜ் பாலண்டார் குறையாக சொல்கிறாரு, அப்படியெல்லாம் வேணுமே சொல்லலைங்க. நிச்சயமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு வரோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026 தேர்தலை சந்தித்து வெற்றி பெறும் என்பதில் நமக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட 20 லட்சம் 50 லட்சம் வாங்குறாங்க. விக்கிரவாண்டியில் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் பெரிய அளவுக்கு ஒரு பெருந்தொகையை கைமாறி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் வந்து பாமகவுக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க, பாமகவை வளர்த்து விடாதீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு, கருத்து தெரிவிச்சிருக்காரு. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் வரை எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. இப்போ 2021 இந்த பாமகவோட தயவு தேவைப்பட்டுச்சு. ஓ பன்னீர்செல்வத்தோட தயவுல ஆட்சி அமைக்கிறதுக்கு தயவுப்பட்டுச்சு. அம்மையார் சசிகலாவுடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து பதவி வாங்கிட்டு அந்த பதவியில் உட்கார்றதுக்கு சௌரியமாக இருந்துச்சு. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்குமே துரோகம் செய்து கொண்டே வருகிறார். அப்படி துரோகம் பண்ணுறதுல தான் எஸ்பி வேலுமணிக்கு துரோகம் பண்ணியிருக்கார், செங்கோட்டையனுக்கு துரோகம் பண்ணியிருக்கார், சி விஜயபாஸ்கருக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு கரூரில் இருக்க விஜயபாஸ்கருக்கு துரோகம் பண்ணியிருக்கார். எந்த வகையில் அவருக்கு துரோகம் பண்ணியிருக்கார்? ராஜேந்திர பாலாஜியை காப்பாற்றிருக்காரு, சி விஜயபாஸ்கரை காப்பாற்றிருக்காரு. அப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் கரூரில் இருக்கக்கூடிய முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரை காப்பாற்றிருக்கணுமா வேண்டாமா? அவர் ஏன் அந்த இடத்துல விட்டீங்க? அவர் போய் ஓடி ஒளியிற நிலைமைக்கு ஏன் விட்டீங்க?
அப்போ ஊழல் முறைகேடுல இருக்கும்போது அவங்கள வச்சு சம்பாதிக்கிறது, அவங்கள வச்சு பயனடைகிறது, பயனடைந்து விட்டு ஒன் நியூஸ் மாதிரி தூக்கி போட்டு போகிறது. நன்றி கெட்டத்தனமாக ஒரு மனிதர் இருக்கவே கூடாது. கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது. நம்பிக்கை துரோகம் மட்டும் ஒரு காலமும் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த துரோகம் வேணாலும் செய்யுங்க, நம்ப வச்சு கழுத்திருக்கக்கூடிய வேலைகளை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செய்து வந்ததுனால்தான் அவருக்கு இவ்வளோ பெரிய பின்னடைவு ஏற்படுது. 10 தோல்வி பழனிசாமி என்கிற லெவலுக்கெல்லாம் நாம் செய்தி எழுதுறோம். நம்மளை மாதிரி யாரும் பெரிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி செய்தி வச்சாங்களா இல்லையாங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம புட்டு புட்டு வச்சோம். சேலம் பகுதியிலேருந்து தலைவாசல் பகுதியிலேருந்து ஒவ்வொரு தகவலையும் நமக்கு சொல்லிக்கிட்டே தான் வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இனி அரசியல் எதிர்காலமே சேலம் மாவட்டத்துக்குள்ளே இருக்காது. காரணம் என்னதுங்களா? பாமகவை வளர்த்து விட வேண்டாம், பாமகவுக்கு ஓட்டு போட வேண்டாம் என்று சொல்கிறார். இதே 10.5% இடஒதுக்கீடு என்று சொல்லி பாமகவை அந்த வன்னியர் இன மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்து அவங்களுக்கு செய்யறது மாதிரி செஞ்சு கடைசியில் இப்போ பார்த்தீங்களா என்னாச்சு பார்த்தீங்களா? ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட சாதிகளை வந்து பகைத்து கொண்டு ஒரே ஒரு சமுதாயத்திற்கு, வன்னியர் சமுதாயத்திற்கு மட்டும் 10.5% இடஒதுக்கீடு என்று சொல்லி 2021 பயன்படுத்திட்டு ஒன் யூஸ் மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டார் இப்போ பாமகவை. விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நீங்கள் பாமகவுக்கு ஓட்டு போட வேண்டாம், அந்த கட்சியை வளர்த்து விட வேண்டாம், ஒவ்வொரு கட்சியும் வளர்த்து விடணும். நாங்கள் வந்து தேர்தலில் நிற்கலைங்க, தேர்தலை புறக்கணிப்புங்க, எங்களுடைய தொண்டர்கள் அவங்கவுங்க விருப்பம் போல் நீங்கள் ஓட்டு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா மறைமுகமாக கூப்பிட்டு பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்லணும். ஆனால் வெளிப்படையாக பாமகவுக்கு ஓட்டு போட வேண்டாம், பாமகவை வளர்த்து விட வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அம்மையார் sasikala முதற்கொண்டு, ttv dhinakaran முதற்கொண்டு, ஐயா திவாகர் முதற்கொண்டு, ஓ பன்னீர்செல்வம் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே துரோகம் செஞ்சு வந்தார். மோடிக்கு துரோகம், அமித்ஷாவுக்கு துரோகம். இப்போ இதில் யாரும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் எல்லாம் யாருமே யோக்கியம்னு நம்ம சொல்லப்படல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகத்தின் மொத்த உருவம் என்று சொல்லப்படுகிறது. இனி அப்படி ஒரு நிலைமை இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட யாரெல்லாம் 20 லட்சம் ஒன்றிய செயலர் வாங்கினாங்க, யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 5 கோடி வாங்கினாங்க, 10 கோடி வாங்கினாங்கன்னு சொல்லி அந்த மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் மீது நடவடிக்கை எடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவு இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் அவரே பொதுச் செயலாளராக நீடிக்கலாம். மாற்றுக்கிறது இல்லை, நம்மளும் ஒரு சல்யூட் கூட வைக்கலாம், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அப்படி எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்குண்டான முகாந்திரமே எடப்பாடி பழனிசாமியிடம் கிடையாது. ஒரு ஒன்றிய செயலர், இப்போ மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலோ, முசிறி ஒன்றிய செயலாளரோ, துறையூர் ஒன்றிய செயலாளரோ, திருச்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர் மீது நடவடிக்கை எடுத்தால் எங்கே அவங்க வந்து ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்களோ, அம்மையார் sasikala பக்கம் போயிடுவாங்களோ, எங்கே டிடிவி பக்கம் போயிடுவாங்களோங்க ஒரு ஐயப்பாடு உள்மனதில் இருந்து உங்கள் உள்மனதே உங்களை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறது. நீங்கள் செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும் என்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுபோல எடப்பாடி பழனிசாமி நம்ம எத்தனை பேருக்கு துரோகம் பண்ணுறோம், அப்படித்தானே நமக்கும் துரோகம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐயப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விலை போனவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார். ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகத்தின் மொத்த உருவம் என்று சொன்னாலும் கூட அவர் கட்சியை ஒரு நிலைப்பாட்டோடு கொண்டு போயிருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, விழுப்புரம் மாவட்டத்தில் cv shanmugam முன்னாள் சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிக்கு, அந்த 6 சட்டமன்ற தொகுதிக்கு 2 மாவட்ட செயலாளர் போடணுமா வேண்டாமா இல்லையா? அப்போ cv shanmugam என்ற ஒற்றை நபர் தான் மாவட்ட செயலாளராக இருக்கார். ஆனால் தமிழ்நாடு முழுவதுமாக 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் போடணுங்கிறார். அப்போ விழுப்புரம் மாவட்டத்துக்கு 3 மாவட்ட செயலர் போடணுமா வேண்டாமா? அப்போ இப்போ சமீபத்தில் இப்போ 6 சட்டமன்ற தொகுதிக்கு 3 3 பிரித்து 2 போட்டிருக்கணுமா இல்லையா? இப்போ இவர் நிர்வாகத்துக்கு வந்த பிறகு cv சண்முகத்தின் மீது அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்டத்தை பிரித்து மாவட்ட செயலாளராக போட முடியாமல் இருக்கிறார். ஒரு நாள் கூப்பிட்டு மாவட்டத்தை பிரிக்கணும்னு சொன்னதுக்கு, யோ எடப்பாடி பழனிசாமி இந்த வேலையெல்லாம் வேற யார்ட்டா வச்சுக்க, மாவட்டத்தை பிரிச்சேன்னா நான் அம்மையார் சசிகலா பின்னாடி போயிடும்னு சொல்லி கூப்பிட்டு மிரட்டி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆக ஏற்கனவே 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மையார் சசிகலாவை போய் சந்திச்சிருக்காங்க. 25 எம்எல்ஏ போய் சந்திச்சிருக்காங்க. அதுபோக மாவட்ட செயலாளர்கள் ஒரு 15க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அம்மையார் சசிகலாவை சென்று சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முறையாக பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுத்து கிடைக்க வேண்டியதையும் கிடைக்க செய்து அப்படி வந்து கட்சியை கைப்பற்றணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூவத்தூரில் வச்சு எல்லாத்துக்குமே 2 கிலோ தங்கம் 5 கோடி பணம்லாம் கொடுத்து தானே பண்ணார். பணத்தை எது, அதாவது முள்ள முள்ளால் எடுக்கணுங்கிறது அவன் எதால் ஒருத்தன் பண்ணுறான்னா அதால் தான் நம்ம பண்ணணும். அப்போ அந்த மாதிரி வேலைகளை செய்து கட்சியை எப்படியாவது அம்மையார் சசிகலா அவர்கள் கைப்பற்றி ஆகணும். அவங்க மேலே 1000 விமர்சனங்கள் எல்லோருமே வச்சாங்க, நம்மளும் கூட வச்சோம், ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. நம்ம வந்து யாருக்கும் பயப்பட போகிறது இல்லை. உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு நம்ம அம்பலப்படுத்துவோம். அது யாராக இருந்தாலும் எந்த காலகட்டத்திலும் சரி. அம்மையார் சசிகலா அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்றிய பிறகு அதிலே தவறுகள் அவர்களுடைய மன்னார்குடி வகைராவோ அவர்கள் வகைராவை சார்ந்தவர்களோ அல்லது அங்கே ஆளுமையாக இருந்து கொண்டு நான் சீட்டு வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு யாராவது தவறு பண்ணாலும் அது ராமன் சுப்பேன் ராமன் யாராக இருந்தாலும் நம்ம செய்தி போட தயங்க மாட்டோம். எந்த நேரத்திலையும் நம்ம சுட்டி காட்ட தயங்கவே மாட்டோம். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணும். வைத்தியலிங்கம், ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா இந்த சந்திப்பு எந்த அளவுக்கு பலன் தரும் பலன் தராது என்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காலகட்டங்களில் நம்ம பார்க்க தான் போகிறோம். அதே நேரத்தில் அம்மையார் சசிகலா அவர்களே உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். உங்களை நம்பியே அம்மையார் சசிகலா அவர்களாகிய உங்களை நம்பியே புரட்சித்தாய் சின்னம்மா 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 என்று புகழ்பாடி உலகெங்கும் பரப்பிய பலரும் உங்களை நம்பியே சென்னைக்கு படையெடுத்து வந்த பலரும் உங்களுடைய விசுவாசிகள்லாம் இருக்காங்க. நீங்கள் இப்போ அதிகாரத்துக்கு வந்த பிறகும் சரி இப்பயும் சரி எப்பொழுதுமே பழைய விசுவாசிகளை நீங்கள் மறந்து விடார்கள். அவர்களுக்கும் நீங்கள் கை விடுங்கள். உங்களுக்காக போராடியவர்கள், உங்களுக்காக நின்றவர்கள், உங்களுக்காக குரல் கொடுத்தவர்கள், உங்களுக்காக நெஞ்ச நிமித்தி எல்லா இடத்துலையும் நிமிர்ந்து நின்று பேசியவர்கள் எல்லோரையும் மனதில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் பணமோ பொருளோ அல்லது அவர்களுக்கான கட்சியில் பதவியோ ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணும். எடப்பாடி பழனிசாமி கொஞ்சமாவது மனசு இறங்கி, சரி இந்த அம்மாவால் தானே நம்ம பதவி வாங்கணும், அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாக தானே நம்ம பதவி வாங்கணும், இல்லைன்னா நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளே தானே இருந்திருப்போம் அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பார்த்து ஒற்றுமையாக எல்லாம் இணைஞ்சு தேர்தலை சந்தித்து ஆட்சி அதிகாரத்தில் பிடித்தால் நிச்சயமாக நல்லதொரு ஆட்சி மாற்றம் நடக்கும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மிகப்பெரிய சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். இரண்டாவது முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததினால் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம். பொள்ளாச்சி பாலியல் ரீதியான சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம். சாத்தான்குளம் படுகொலை சம்பந்தப்பட்டதை பார்த்துருக்கோம். நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, துரைக்கண்ணு வேளாண்மை துறையில் இருந்தார் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஊழல், வேளாண்மை துறையில் ஊழல், வருவாய்த்துறையில் ஊழல், அத்தனையிலையும் ஊழல் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் நடந்துச்சு. மாற்று கருத்தே இல்லை. அதுலேயும் முழுக்க அப்படியே யோக்கியமான ஆட்சி நடந்துச்சு, நல்லாட்சி நடந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு அது பரவாயில்ல, அதுக்கு இது பரவாயில்ல, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படி தான் நினைப்போமே தவிர நல்லாட்சி என்று பெரிய அளவுக்கு எதுவுமே இப்போதைக்கு நடந்ததில்லை அப்படிங்கிறதான். இனி வரும் காலகட்டங்களில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாற்றாக இன்னொரு ஆட்சியும் வரணும். இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா இங்கே உதயநிதிக்கும் கனிமொழிக்கும் ஒரு பிரச்சனை வரும், டிஆர் பாலுவுக்கும் தயாநிதிக்கும் ஒரு பிரச்சனை வரும். அப்போ உள்கட்சி பூசல் வந்து இந்த அதிமுக எப்படி சிதறுண்டு போய் கிடக்குதோ அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் சிதறுண்டு இந்த நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால் ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை. அந்த ஆட்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அம்மையார் எடப்பாடி பழனிசாமி, spvelumani, Sengottaiyan, O Panneerselvam, அம்மையார் சசிகலா எல்லோரும் ஒன்றா உட்கார்ந்து பேசி ஒரு தீர்வுக்கு வந்து எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.